அந்த காலத்தில் எம்ஜிஆர் யானைக்கவுனி பகுதியில் தனது தாயார் தமையனாருடன் வசித்து வந்த பொழுது பரமசிவ முதலியாருடன் பழக்கம் ஏற்பட்டு அவரை பார்ப்பதற்காக அடிக்கடி தியேட்டருக்கு போவார் எம்ஜிஆர் அவர்கள். நாளடைவில் இருவரும் நெருங்கிய நண்பர்களாகி விட்டனர். எம்ஜிஆரை காட்டிலும் முதலியார் 7 வயது இளையவர். தினமும் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் இருக்க மாட்டார்கள். ஒரு நாள் இருவரும் தெருவில் நடந்து சென்றபோது ஒரு பெண்மணி பிளாட்பாரத்தில் புட்டு சுட்டு விற்று கொண்டு இருந்தார். எம்ஜிஆருக்கு புட்டு சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. ஆனால் அவரிடம் காசு இல்லை. இதை எம்ஜிஆர் அவர்கள் முதலியாரிடம் சொல்ல, பணக்காரரான அவர் அன்றைக்கென்று வெறும் சட்டை பையுடன் வந்துவிட்டார். இருவரும் புட்டு விற்ற பெண்மணியிடம் புட்டு கடனாக கேட்க, அதற்கு அவர், உங்க 2 பேரையும் ஏற்கனவே எனக்கு தெரியும். நீங்க சினிமா கொட்டக முதலாளி, இவரு ஒற்ற வாடை கொட்டகையில் நாடகம் நடிக்கிறவரு. காசு வேண்டாம், சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டு போங்க என்று இருவருக்கும் புட்டு கொடுத்திருக்கிறார். இருவரும் நெகிழ்ந்து விட்டனர். எம்ஜிஆர் சினிமாவில் நடித்து புகழ்பெற்று பிரபலமான பிறகு ஒரு வருடம் அவர் பிறந்த நாளான ஜனவரி 17ஆம் தேதியன்று அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து அன்றைய தினசரி பத்திரிகைகளில் முதலியார் செய்தி வெளியிட, அதை பார்த்த எம்ஜிஆர் அவரை தொலைபேசியில் அழைத்து, என் பிறந்த நாள் இதுவரையில யாருக்கும் தெரியாது, நான் சொல்றதும் இல்லை, அப்படி இருக்க இப்போ நீங்க எதுக்காக பேப்பர்ல போட்டீங்க என்று அன்புடன் கேட்க, அதற்கு முதலியார் கூறியிருக்கிறார், அதனால என்ன, இப்போதாவது எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டுமேனு தான் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகுதான் எம்ஜிஆரின் பிறந்த நாள் ஜனவரி 17 என்பது அவரது ரசிகர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரிந்தது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எம்ஜிஆர் பிறந்த நாளில் முதலியாரின் வாழ்த்து செய்தி தினத்தந்தியில் வரத் தொடங்கியது. எம்ஜிஆர் இல்லாமல் முதலியாரின் குடும்பத்தில் எந்த விசேஷங்களும் நடைபெற்றதில்லை, நடக்கவும் நடக்காது. முதலியாரின் பிள்ளைகள் திருமணங்களை புரோகிதர்கள் நடத்துவார்கள். ஆனால் அவர்களுக்கு திருமாங்கல்யம் எடுத்துக் கொடுப்பது மட்டும் ஒரே ஒருவருடைய கைதான், அது எம்ஜிஆரின் கை. எம்ஜிஆரும் முதலியாரும் ஒருவர் மீது ஒருவர் அன்பை அல்ல உயிரையே வைத்திருந்தனர். 1987 டிசம்பர் மாத மத்தியில் சபரிமலையிலிருந்து திரும்பிய முதலியார் ஐயப்பசாமி பிரசாதங்களுடன் ராமாவரம் தோட்டத்திற்கு சென்றார். அப்போது உடல்நலம் குன்றிய நிலையில் கட்டிலில் படுத்திருந்த எம்ஜிஆர் அவர்கள் முதலியாரை கண்டதும் சட்டென்று எழுந்து உட்கார்ந்தார். அவரது நெற்றியில் விபூதி குங்குமம் இட்டுவிட்டு ஐயப்பனை பற்றிய தோத்திர பாடல் புத்தகத்தை முதலியார் எம்ஜிஆரிடம் கொடுக்க, அதை வாங்கி தன் கண்களில் ஒற்றிக்கொண்டு தலையணைக்கு அடியில் வைத்துக் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். அரவணை பாயசத்தை ஸ்பூனில் எடுத்து எம்ஜிஆர் வாயில் முதலியார் குழந்தைக்கு ஊட்டி விடுவதைப் போல ஊட்டினார். அந்த சமயத்தில் வாய் பேச முடியாமல் பாதிக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் என்ன நினைத்தாரோ திடீரென்று குமுறி குமுறி அழுதிருக்கிறார். அதை கண்ட முதலியாரும் அழ எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் இதயத்தோடு இதயமாக இத்தனை வருடங்கள் நேசமும் பாசமுமாக நெருங்கி பழகி வரும் அந்த இரு நண்பர்களும் சேர்ந்து கோவென்று அழுவதை கேட்டு அங்கு வந்த ஜானகி அம்மையார் எம்ஜிஆரின் முதுகை தடவி அமைதிப்படுத்தி முதலியாருக்கும் ஆறுதல் கூறியிருக்கிறார். எம்ஜிஆர் விருப்பத்தின் பேரில் முதலியார் அன்று முழுவதும் அவருடன் இருந்துவிட்டு வீடு திரும்பினார். இது நடந்த ஒரு வாரத்தில் எம்ஜிஆர் காலமாகிவிட்டார். அவர் இறந்த அந்த நாள் முதலியாரின் பிறந்த நாளான டிசம்பர் 25. ஆம், டிசம்பர் 25 1924 முதலியார் பிறந்தார். இந்த உலகத்தை விட்டு ஒரே அடியாக பிரிய போகிறவர்களுக்கு சற்று முன்கூட்டியே அது தெரிந்துவிடும், அவர்கள் மனதிற்கு பட்டுவிடும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். தனது நெஞ்சை விட்டு அகலாத நீண்ட கால நண்பரை பார்த்து அவரது அன்பு கரங்களால் ஐயப்ப சுவாமி பிரசாதம் ஊட்ட பெறுவது இதுதான் இறுதி தடவை. இனி இப்படி ஒரு அரிய சந்தர்ப்பம் தனக்கு கிடைக்கப் போவதில்லை என்பது எம்ஜிஆர் மனதிற்கு தோன்றிவிட்டது போலும். அதனால தான் அவரை அறியாமல் துக்கம் பீறிட்டு அதை தாங்க முடியாமல் அப்படி குமுறி குமுறி அழுதிருக்கிறார். அவர் மறைந்த பிறகுதான் முதலியாரின் மனதிலும் இது பட்டிருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பு அவர் எம்ஜிஆருக்கு பல அரிய பத்திரிகைகள் வாயிலாக பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி வழங்கினாரோ, அன்றிலிருந்து அந்த விளம்பரம் தொடர்ந்து வருடா வருடம் வந்து கொண்டிருந்தது. அத்துடன் பல வருடங்களாக எம்ஜிஆர் இறந்த நாளான தனது பிறந்த நாள் அன்று பத்திரிகை மூலமாக நினைவாஞ்சலி செலுத்தி வந்தார். எனது ஆருயிர் குடும்ப நண்பர் எம்ஜிஆர் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்படிக்கோ VM Paramasiva Mudaliar, மிராசுதாரர், சுரோத்திரியதாரர், உரிமையாளர் ஸ்ரீ முருகன் டாக்கீஸ், சென்னை 1. இந்த அன்பு அஞ்சலியை ஒவ்வொரு வருடம் தினத்தந்தி இதழில் நாம் பார்த்து கொண்டிருந்தேன். தந்தையரான முருகேச முதலியார் தனக்கு வைத்து விட்டு போன கினிமா சென்ட்ரல் என்னும் ஸ்ரீ முருகன் டாக்கீஸை தன் கண்கள் போல கவனித்துக் கொண்டார். தினமும் 11 மணி முதல் 3 மணி வரையில் தவறாமல் தியேட்டரில் இருப்பார் முதலியார். கவுண்டரில் அமர்ந்து டிக்கெட் கொடுப்பார். கூட்டம் அதிகமாக இருந்தால் அவரே வெளியில் வந்து நின்று எல்லோரையும் வரிசையாக ஒழுங்காக கியூவில் நிறுத்துவார். ரகளை செய்யும் ரசிகர்கள் அவரை கண்டாலே அமைதியாகி விடுவார்கள். அந்த கால ஜமீன்தாரர்களுக்கே உரிய உயரமும் அதற்கேற்ற பருமனுமான ஆஜானுபாகு தோற்றம், சரிகை கரை போட்ட பட்டு வேட்டி, அங்க வஸ்திரம், பழுப்பு நிற பட்டு முழுக்கை சட்டை, அகன்ற நெற்றியில் அள்ளி பூசிய விபூதியும் அப்பிவிட்ட குங்குமத்திட்டும், சிவந்த வாய் நிறைய வெற்றிலை சீவல் குதப்பலுடன் கூடி ஒரு ஓரத்தில் அடக்கப்பட்ட புகையிலை உப்பல், இத்தகைய நிரந்தர தோற்றம் கொண்ட ஒரு பெரிய மனிதருடைய பெயர்தான் AVM Paramasiva Mudaliar, சுரோத்திரியம் தாரர். இவர் கட்சி பாகுபாடு பார்ப்பதில்லை. தமிழ்நாட்டிற்கு யார் முதலமைச்சராக வந்தாலும் இவர் மாலை அணிவித்து மரியாதை செய்ய தவறுவதில்லை, தயங்கியதும் இல்லை.